இன்றைய தேவ பிரசன்னம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைய தேவ பிரசன்னத்துக்குள்ளே நாம் நுழைந்து கர்த்தருடைய வேத வார்த்தைகளை தியானிப்போம். ஆமென். சங்கீதம் 46ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் 11ஆம் வசனம். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவனென்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். கர்த்தர் நம்மோடு இருக்கும் பொழுது நாம் சோர்ந்து போக வேண்டியதில்லை. ஆமென். யாக்கோபின் தேவனாகிய கர்த்தர் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார். அவர் நம்முடைய பாரங்கள், துக்கங்கள், சுமைகள் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்து விட்டார். ஆமென். நம் தேவனாகிய கர்த்தர் நமக்கு உயர்ந்த பாதுகாப்பாய் இருக்கிறார். ஆமென். ஒரு தகப்பன் எப்படி தன்னுடைய பிள்ளையை பாதுகாக்கிறானோ அதுபோல் நம் தந்தையாகிய இயேசு கிறிஸ்து நம்மை பாதுகாத்து நமக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார். ஆமென். கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் என்னில் அமர்ந்திருங்கள், நானே தேவன் என்று தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். நாம் அப்படியாய் தேவனை தெரிந்து கொண்டு அவருடைய பாதத்தில் அமர்ந்திருப்போம். ஆமென். ஜாதிகளுக்குள்ளும் நான் உயர்ந்திருப்பேன், பூமியிலும் நான் உயர்ந்திருப்பேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். ஆகையால் எல்லாவற்றிலும் உயர்ந்திருக்கிற நம்முடைய தேவனை நாம் ஆராதித்து அவருடைய மகிமையில் பிரவேசிப்போம். ஆமென், ஆமென், ஆமென்.